அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ அங்க இருக்க சோமாலியாக்காரன் பூரா இன்னைக்கு கடல் கொள்ளையனா மாறிட்டான். அது மாதிரி ஒரு சோமாலியாவாக தான் இந்த மேலூர் வட்டாரம் உருவாகும்.
ஆ அண்ணே வாங்கண்ணே.
அவ்வளவு பெரிய சுரண்டல் அது. அந்த சுரண்டல் கூட்டத்தில் கலந்து கொண்டு நமது அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் குறைஞ்சது 75 கிலோமீட்டருக்கு நீர் ஆதாரம் இருக்காது. நீ நினைச்சிட்டு இருக்க அரிட்டாபட்டி அரிட்டாபட்டி மக்கள், நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் அந்த தரவுகள் பூரா பெற்று இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். இது எங்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, நம்ம மேலூர் வட்டாரத்தில் உள்ள 1.75 லட்சம் மக்களுக்கு உள்ள பிரச்சனை. நாங்கள் வந்து அந்த தரவுகளை பெற்றதுனால முன்னெடுத்து செல்றோம்.
ஆமாம், எடுத்து வந்துருக்க. வா, எடுத்து படத்தை போட்டு வா, படத்தை போட்டு வா.
முல்லை பெரியாரத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது அண்ணன் இந்த தொகுதிக்கு மாவட்ட செயலாளர், நம்மளை பாதுகாக்கக்கூடிய நமது அமைச்சர் இங்கே வந்திருக்கின்றார். அவரை வருக வருக என்று நாம் வரவேற்கின்றோம். மற்றும் இங்கே நமது சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அண்ணன் அமைச்சர் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றி நல்ல வாக்குறுதியை அளிப்பார் என்று நம்புகிறோம். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
தமிழன் அவர்களே, அதே போல தம்பி ஆசை அவர்களே, அதே போல அனைத்து கட்சியுடைய இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அண்ணன் பழனிசாமி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி சார்பாக கலந்துக்கிட்டு மாவட்ட செயலர் ராஜேந்திரன் அவர்களே, அருமை சகோதரி பொன்னுத்தாய் அவர்களே, அதே போல விவசாய சங்கத்தினுடைய அண்ணன் தேவராய காளிதாஸ் அவர்களே,
இந்த நான் இருக்கேன், பிடிச்சிக்கிறேன்.
நம்முடைய ரெண்டு சேர்மன் இருக்காங்க. மேற்கு மேலூர் ஒன்றியத்தினுடைய சேர்மன், கொட்டாம்பட்டி ஒன்றிய சேர்மன், மேலூர் நகர சேர்மன், வல்லாளப்பட்டி, எல்லாருக்கும் சார்பில் மக்கள் பாதிக்கும் பல கிராமங்கள் இருக்காதுன்றதான் நம்ம மக்களுடைய எண்ணம், அந்த கோரிக்கையுடைய எண்ணம். அதை அன்னைக்கு முதலமைச்சருடைய சார்பிலே நான் வந்து அந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன். எக்காரணத்தை கொண்டும் ஒரு காலத்திலையும் அது டெல்லியே ஏழை விட்டாலும் நம்ம மதுரையில், மதுரை மாவட்டத்தில் மேலூர் பகுதியில் ஒரு காலமும் நடக்காதுன்னு அன்னைக்கு உத்தரவாதம் தந்தாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை, தேவையில்லை. ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொன்னீங்கன்னா பல லட்சம் பேர் கலந்து இதுக்கு பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கு, ஆணும் பொண்ணு எல்லா பேரும். ஆனால் இது ஒரு முடிவெடுத்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு சர்க்காரு அதை அனுமதிக்க முடியாதுன்னு ஒரு வாரத்தில் சொல்லிடுச்சு. தீர்மானத்தை போடணும்னு சொல்கிறாங்க. அதையும் முதலமைச்சருடைய கவனத்துக்கு கட்டாயம் கொண்டு போகிறோம். சட்டமன்ற உறுப்பினர் இப்போ நாங்கள் வரையில பேசிட்டு இருந்தோம். அப்போ நீ வா, உங்கள் கட்சி தலைவர் நான் எல்லாத்துக்கும் பேசுவோம், எல்லாருமே பேசி ஒரு மனதாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு எல்லாம் முடிவு பண்ணி செய்வோம்னு சொல்லியாச்சு. வேற என்ன அண்ணன் சொல்லணும்னு சொல்லுங்க, நீங்கள் சொல்கிறான். கூடும்போது தான் நிறைவேற்ற முடியும். இப்பவே அறிக்கை.
பெரிய நீ உன்ன மாதிரி
என்ன சொன்னாரு?
இல்ல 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 இருப்பா இருப்பா, அதெல்லாம் ஒரு நன்றி வேணாம்.
ஐயா ஐயா உட்காருங்கய்யா, ஐயா நீ தள்ளிக்கிங்க, மறைக்குதுயா, டிவிக்கு எடுத்துக்கிறேன்.
ஆமா, உங்கள ஒரு ஆளு 100% நடக்க அதுல எந்த மாற்றம் இல்லை. இந்த பழைய எம்எல்ஏ பேசப்பா.
சரி எம்எல்ஏ வாடா ஐயா. ஐயா கொஞ்சம் மன்னிச்சு கெடுக்கிற கோச்சு, கொஞ்சம் உட்காருங்க, தள்ளி இருந்துங்க.
இந்த விவசாய சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு அனுமதி அளித்த மத்திய அரசை கண்டித்து இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மத்திய அரசு இந்த ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும். மாநில அரசு எந்த அனுமதியையும் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைவதற்கு கொடுக்கக்கூடாது என்றும் இங்கே தீர்மானங்கள் கிராம சபையிலும் சரி, நேற்று வல்லாளப்பட்டி கூட்டத்திலும் சரி தீர்மான தமிழக அரசு இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றி.
ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு விட்டு இந்த கடையை திறக்க சொல்லுங்க. நன்றி, நீங்க போயிட்டு வாங்க. வாங்க, நீ போல எதிரிங்க வாங்க.
எது எது வாங்க.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து தமிழக அரசு பிரதிநிதியாக மாண்புமிகு அமைச்சர்.
நன்றிப்பா அமைச்சர்.
அதுக்கு முன்னால சிஎம் அறிவிச்ச காப்பியும் போட்ட காப்பியும் கொடுத்துடுறோம்.
வளத்தை சுரண்டுறது, அதானி குழுமத்துக்கு விற்கிறது எல்லாமே மோடி தான்.
தரப்புல நம்ம எதிர்கட்சி தரப்பாக எம்எல்ஏக்களுமே வந்து வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தில் வந்து அன்னைக்கு ஆதரவான நிலைப்பாடை எடுத்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்து கொள்கை முடிவு எடுத்து அனௌன்ஸ் பண்றதாகவும் அரசியலில் வெளியிடுறதாகவும் அவங்க வாக்குறுதி கொடுத்திருக்காங்க.
மோடி இந்த நாட்டை விட்டு வெளியே போகணும். அவனை விரட்டினா இந்த தேசம் காந்தி சுதந்திரம் வாங்கினதுக்கு அவனை மோடியை விரட்டினாத்தான் இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு உண்மையான நாடு.
ஸோ அதை நாம ஒத்துக்கிட்டு இந்த போராட்டத்தை வந்து டெம்பரவரி, அதாவது தற்காலிகமாக நிறுத்தி வைப்போம்.
மோடி முதல்ல இந்த நாட்டை விட்டு ஓடணும். அதானியை இன்னைக்கு அமெரிக்க கோர்ட்டு அதானி குழுமத்தை அதானிய பிடிவாரண்டு போட்டிருக்கு.
என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பிஜேபி கவர்மெண்ட் டிசைட் பண்ண மட்டும் இது கொஞ்சம் நெருக்கி இவங்களும் அதுக்கான நெருக்குதலை கொடுக்கலாம்.
அது மாதிரி இந்த மோடியவும் பிடிவாரண்டு போட்டு நாடு கடத்தணுங்கிறத மிக தாழ்மையுடன் நான் இந்திய குடிமகன் என்ற அடிப்படையிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருந்தாலும் இப்போதைக்கு தற்காலிகமாக ஆளுங்கட்சி நம்ம தமிழ்நாடுடைய அரசு சொல்றதை கேட்டு நம்ம தற்காலிக நிறுத்தி வைப்போம். சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி கலந்து பேசி.